அனைவருக்கும் வணக்கம். நெல்லை அகாடமியிலிருந்து ஒருங்கிணைப்பாளர் கார்த்தி பேசுறேன். நம்ம டென்த்ல தமிழ்ல குரூப் ஃபோருக்கு ஒரு ஒரு இயலா என்ன செஞ்சுட்டு இருக்கோம், பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதுல இயல் எட்டு என்ன செய்றோம் இன்னைக்கு பார்க்குறோம். இயல் எட்டுல காலக்கணிதம் அப்படின்னு என்னது கண்ணதாசன், கவிஞர் கவி பேரரசு கண்ணதாசன் எழுதின, கவியரசு கண்ணதாசன் எழுதின ஒரு பாட்டு தான் நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். கவிஞன்னா யாரு, அவ எப்படிப்பட்ட, கவிஞனுக்கும் கடவுளுக்கும் உள்ள தொடர்பு எது, கவிஞன் கூறும் தத்துவம் எது அப்படிங்கிறது. சரிங்களா? நம்ம ஒரு பாடம் எப்போதுமே நம்ம ஒரு பாடம் படிக்கிறோம், குரூப் ஃபோருக்கு ஒரு நல்ல டைம் கிடைச்சிருக்கு அப்படின்னு நல்ல டைம் இருக்கு. ஒரு பாடம் நீங்க படிக்கிறோம், ஒரு இயல் தான் நீங்க படிக்கிறோம் அப்படின்னா அந்த ஒரு இயல்ல இருந்து ஒரு கொஸ்டின் கூட என்ன செய்யக்கூடாது, மிஸ் ஆகக்கூடாது. இப்போ நம்ம ஒரு ஒரு இது எடுக்கிறோம், இந்த பாட்டை எடுக்கிறோம். இந்த பாட்டுல கவிஞர் கண்ணதாசன் வந்து யாரு சொல்லாதெல்லாம் சொல்லன்னு விருப்பப்பட்டாரு, எது மாறாதுன்னு சொன்னாரு, எது மாற்றம்னு சொன்னாரு அப்படிங்கிறத தனியா நோட்ஸ் எடுத்து என்ன செய்யணும், படிக்கணும். எது நாட்டுடைய சட்டம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு என்ன செய்யணும், படிக்கணும். உண்மைதான், நம்ம படிக்கும் போதே டக்கு டக்குன்னு ஆஹ் ஈஸியா புரியுது, அவ்வளவுதான் இருக்கு, அவ்வளவுதான் இருக்குங்களா. கொஸ்டின் எடுக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, இதுல இருந்து எப்படிலாம் கொஸ்டின் எடுக்கலாம், எப்படி நம்மளை தப்பு பண்ண வைக்கலாம் அப்படிங்கிறத என்ன செய்வாங்க. நம்ம எதெல்லாம் விடுறோமோ அதுதான் கொஸ்டினா என்ன செய்யும் இருக்கு. இதுதான் எப்போதுமே. அதுக்காண்டி அதுக்காண்டி எல்லா கொஸ்டினுமே அப்படி இருக்காதுல்ல. ஒரு எண்பது கொஸ்டின் எல்லாரும் தெரிஞ்ச கொஸ்டின் இருக்கும். போய் என்னது எக்ஸாம் அப்ளை பண்ண பத்தொன்பது லட்சம் பேருக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு முப்பது கொஸ்டின் தெரிஞ்ச கொஸ்டின் வச்சிருப்பாங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு படிச்சவங்களுக்கு ஒரு அறுபது கொஸ்டின் தெரிஞ்ச கொஸ்டின் இருக்கும். நீங்க நல்லா பாருங்க, தமிழ்ல அறுபது கீழே யாரும் எடுத்துருக்க மாட்டாங்க. அறுபது எழுபது ஈஸியா எடுத்துடலாம், எழுபது ஈஸியா எடுத்துடலாம், எண்பது கொஞ்சம் டெஸ்ட் பேஜ் அட்டன் பண்ணா எடுத்துடலாம். எண்பதுக்கு மேல இருக்கிற ஒரு ஒரு கொஸ்டினும் என்ன செய்வாங்க, டிஎன்பிஎஸ்சி ட்விஸ்ட் பண்ணி ட்விஸ்ட் பண்ணி காட்டுறப்ப நீங்க எதெல்லாம் மிஸ் பண்ணீங்களோ அதெல்லாம் உங்களை கேர்லெஸ் என்ன செய்வாங்க கேட்பாங்க. கேர்லெஸ் மிஸ்டேக்ல உங்களை தப்பு விட வைப்பாங்க. அப்போ நான் எப்போதுமே என்னுடைய மாணவர் சொல்றது ஒண்ணுதான், ஒரு நாளைக்கு நாலு இயல் படிச்சுட்டேன், டென்த்து புக்கே படிச்சுட்டேன், ஒரு நாளைக்கு பத்து இயல் படிச்சுட்டேன் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு நாளைக்கு ஒரு இயல் படிச்சாலும் உருப்படியா படிக்கணும். அதுல இருந்து ஒரு கொஸ்டின் கூட என்ன செய்யக்கூடாது, மிஸ் ஆகவே கூடாது. இன்னைக்கு டெல்லி சுல்தானும் படிச்சுட்டேன், குப்தர்களும் படிச்சுட்டேன், முகலாயரும் படிச்சுட்டேன் அப்படின்னு சொல்றதை விட முகலாயரும் இன்னைக்கு முழுசா படிச்சுட்டேன் அப்படிங்கிறதா. கடைசி ரெண்டு குரூப் ஃபோர்ல டெல்லி சுல்தான்ல இருந்து ஒரு கொஸ்டின் கூட இல்லை. உடனே அதை படிக்கக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல, முருப்படியா முகலாயரை படிச்சிருக்கணும். ஒரு நாள் கல்லை கிளீனா செலவு பண்ணணும். டைம் ரொம்ப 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 என்னது முக்கியம். படிச்சுட்டு படிச்சுட்டு அப்படியே ஓடிக்கிட்டே என்ன சொல்ல இருக்கக்கூடாது. சரி ரைட்டு போவாங்க. இங்க காலக்கணிதத்துல நம்ம கண்ண கவிஞர் கண்ணதாசன் என்ன சொல்றாரு, கண்ணதாசனை பத்தி நம்மளுக்கு என்னெல்லாம் வரும் அப்படிங்கிறத என்ன செய்யலாம், பழைய புக்கு புதிய புத்தகம் ரெண்டையும் சேர்த்து என்ன செய்யறேன் உங்களுக்கு நடத்துறேன். முத்தையா அப்படிங்கிறத அவருடைய இயற்பெயர். முத்தையா அப்படிங்கிறதா வந்து என்னது கவிஞர் கண்ணதாசனுடைய இயற்பெயர். அவர் எங்க பிறக்கிறாரு? சிவகங்கை மாவட்டம்.
சிவகங்கை மாவட்டத்துல சிறுகூடல்பட்டி அப்படிங்கிற ஊர்ல பிறக்கிறார். எப்ப பிறக்கிறாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல பிறக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு சைமன் தூதுக்குழு நியமிக்கப்பட்ட வருடம். இருபத்தி ஏழு நியமிப்பாங்க, இருபத்தெட்டு இந்தியாவுக்கு வருவாங்க, இந்தியாவுக்கு ரெண்டு முறை வருவாங்க, இருபத்தி ஒன்பது தமிழ்நாடு வருவாங்க, முப்பது ரிப்போர்ட். ஒரு இயர் நம்ம தொட்டோம்னா அந்த இயர்ல என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு என்ன செய்யணும், கட கட கடன்னு ஜிகேல முதற்கொண்டு நம்ம ஞாபகத்துல என்ன செய்யணும், வரணும். அதுதான் படிப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல இறந்து போறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல பிறக்கிறாரு, எண்பத்தி ஒண்ணுல என்ன செய்யறாரு, இறந்து போறாரு. பெற்றோர் வந்து யாரு? சாத்தப்பன் விசாலட்ச். சாத்தப்பன் விசாலட்ச். குடும்ப வறுமை காரணமாக ஒரு ஏழாயிரம் ரூபாய்க்கு என்ன பண்றாங்க, தத்து கொடுத்துருந்தாங்க இன்னொரு ஆள்கிட்ட. அங்க நாராயணன் பேர்ல என்ன செய்யறாரு, வளர்றாரு. நம்ம கண் கவிஞர் கண்ணதாசனே நம்ம என்ன செய்வோம், தனியா நம்ம இலக்கியத்தை நடத்துவோம். அப்ப கூட இதை பத்தின கதையெல்லாம் உங்களுக்கு நிறைய சொல்லுவோம் சரிங்களா. சாத்தப்பன் விசாலாட்சி. அதுக்கப்புறம் அங்க இருந்தா என்ன செய்யறாரு, சென்னை வந்து பாட்டு எழுதுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல இவர் எழுதின முதல் பாட்டு கலங்காதிரு மனமே. கலங்காதிரு மனமே இவருடைய முதல் பாட்டு கலங்காதிரு மனமே. கடைசி பாட்டு மூன்றாம் பிறையில வந்த கண்ணே கலைமானே. கண்ணே கலைமானே அதான் அவருடைய கடைசி பாட்டு. முதல் பாட்டு வந்து என்னது, மூன்றாம் பிறையில வர சரி கலங்காதிரு மனமே. கடைசி பாட்டு கண்ணே கலைமானே, மூன்றாம் பிறை கமலஹாசன் படத்துல அவங்களுக்கு என்ன செய்வாரு, பாட்டு எழுதியிருப்பார். அடுத்து பாருங்க வேற என்ன கொடுத்துருக்காங்க, திரை உலகிலும் இலக்கிய உலகிலும் சிறந்து விளங்கியவர் யாரு, கண்ணதாசன். சிறந்த கவியரங்க கவிஞராகவும் பேச்சாளராகவும் என்ன செஞ்சாரு, திகழ்ந்தவர். தன் திரைப்பட பாடல்கள் வழியாக எளிய முறையில் மெய் மெய்யியலை மக்களிடையே கொண்டு சேர்த்தவர் தான் யாரு, கண்ணதாசன். சேரமான் காதலி அப்படிங்கிற புதினத்திற்காக. இது என்ன புதினம்னா வரலாற்று புதினம். வரலாற்று புதினம் சரிங்களா. சேரமான் காதலி அப்படிங்கிற ஒரு வரலாற்று புதினத்திற்காக இவருக்கு சாகித்ய அகாடமி விருது. இலக்கிய உலகிலே மிக தமிழ் இந்தியாவுல மிகப்பெரிய விருது எதுன்னு கேட்டீங்கன்னா இலக்கியத்திற்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய விருதுனா சாகித்ய அகாடமி விருது தான். அந்த விருது என்ன செஞ்சாரு, பெற்றாரு. எதுக்கு, சேரமான் காதலி அப்படிங்கிறதுக்காக. அவர் இறக்கிறதுக்கு ஒரு வருஷம் முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது இருபத்தி ஏழுல பிறக்கிறாரு, எண்பதுல சாகித்ய அகாடமி விருது பெறாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல இறந்து போறாரு. ஓகேவா. கவிஞர் கண்ணதாசனுடைய புனைப்பெயர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, புனை பெயர் கவிஞர் கண்ணதாசனுக்கு இருக்கக்கூடிய புனைப்பெயர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா காரைமுத்து புலவர், காரைமுத்து புலவர் அப்படிங்கிற ஒரு புனைப்பெயர். வணங்காமுடி, வணங்கா முடி. வேற பார்வதி நாதன், பார்வதி நாதன். ஆரோக்கிய சாமி, ஆரோக்கிய சாமி, கமக பிரியா. சரியா? காரைமுத்து புலவர், வணங்காமுடி, பார்வதிநாதன், ஆரோக்கிய சாமி, கமக பிரியா, இதெல்லாம் வந்து என்னது? இவருடைய புனைப்பெயர்கள், சிறப்பு பெயர்கள். காரைமுத்து புலவர்னாலும் வணங்காமுடினாலும் பார்வதிநாதன்னாலும் ஆரோக்கிய எனது சாமினாலும் கமக பிரியானாலும் ஒரே ஆள் தான். யாரு? முத்தையா என்ற இயற்பெயரை கொண்ட கவிஞர் கண்ணதாசன். சரி, கண்ணதாசன் ஆரம்பித்த இதழ், அவரே ஆரம்பித்த, அவர் நிறைய இதழ பணியாற்றினாரு. அவரே ஆரம்பித்த இதழ் எதெல்லாம் கேட்டீங்கன்னா திருமகள். கண்ணதாசன் ஆரம்பித்த இதழ் திருமகள், தென்றல், இதெல்லாம் பழைய புக்ல உண்டு, படிச்சுக்கணும். தென்றல் திரை, ஏன்னா புது புக்கா பழைய புக்கான்னு பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்கலாம். அதனால ரெண்டையும் நல்லா படிச்சுக்கணும். திருமகள், தென்றல், தென்றல் திரை, சண்டா மருதம், சண்டா மருதம், முல்லை, அப்புறம் கண்ணதாசன். இது எல்லாமே இவர் ஆரம்பித்த இதழ். தென்றல், சரி, திருமகள், தென்றல், தென்றல் திரை, சண்டா மருதம், முல்லை, கண்ணதாசன், இதெல்லாம் இவர் ஆரம்பித்த இதழ்கள். இதெல்லாம் இவர் ஆரம்பித்த இதழ்கள். ஓகேவா? ரைட். இப்ப நம்ம பாட்டுக்குள்ள என்ன செய்யலாம்? போகலாம். பாட்டுக்குள்ள என்ன செய்யலாம்? போகலாம். நமக்கு பள்ளி புத்தகத்துல வந்திருக்கிற காலக்கணிதம் அப்படிங்கிறது, அதாவது கவிஞன்னா யாரு, அவன் எப்படிப்பட்டவன், அவன் என்ன பேசுவான், அவனுடைய உண்மை என்ன, அவனுடைய தத்துவம் என்ன அப்படிங்கிறதா என்னது இந்த பாட்டு என்ன செய்யுது சொல்ல வருது. சரிங்களா? கவிஞன் யானொரு காலக்கணிதம், கவிஞன் யானொரு கால கணிதம் அப்படிங்கிறார். சரிங்களா? நான் காலத்தை கணிக்கிற ஒரு நபர் அப்படிங்கிறார். கவிஞன் நான் ஒரு எனது கால கணிதம் அப்படிங்கிறார். கருப்பொருளோடு, சரிங்களா, கருப்படு பொருளை உருப்பட வைப்பவன். கருப்படு பொருளை உருப்பட வைப்பவன் அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன சொல்றாருன்னா, என்னுடைய மனதுல என்ன பொருள் தோன்றுதோ அதுக்கு உருவம் கொடுப்பவன். என்னுடைய மனதுல என்ன பொருள் தோன்றுதோ அதுக்கு நான் என்ன செய்வேன்? ஒரு உருவம் கொடுப்பேன். அதான் உருப்பட வைப்பவன். உருவம், உருப்படனா எனது உருவம், உருவம் கொடுப்பேன். புவியில் நான் ஒரு புகழுடைய தெய்வம். படைக்கிறதுனால, படைக்கும் தொழிலை நான் செய்யறதுனால புவியில் நான் ஒரு புகழுடைய தெய்வம் அப்படிங்கிறார். சரிங்களா? பொன்னினும் விலைமிகு பொருளன் செல்வம் அப்படிங்கிறார். படைப்பும் செல்வம் தான். நான் படைக்கிற அந்த புது கவிதைகள், நான் படைக்கிற கவிதைகள் தான் பொன்னினும்னா என்னது, தங்கத்தை விட மிக பெரிய செல்வம் அப்படிங்கிறார். இவை சரி என்றால் நான் சரி என சொல் நான் சரி எனப்பட்டதை இயம்புவது என் தொழில். அப்ப கண்ணதாசனுடைய தொழில் என்ன அப்படின்னு கண்ணதாசன் தன்னுடைய தொழில் அப்படிங்கிறது எதை சொல்றாரு? சரி என்பதை சொல்வது. எப்படி பாரதி அம்ம எனது நாட்டிற்கு உழைத்தல் இமை பொழுதும் சோராதிருத்தல் கவிதை இயற்றுவதா என்னுடைய தொழில்னு சொல்லி சொல்றாரு பாத்தீங்களா? அந்ததான் கவிதை இயற்றுவதா என்னுடைய தொழில் அப்படின்னு பாரதி எப்படி சொல்றாரோ அதே மாதிரி என்ன சொல்றாரு இவரு, என்னுடைய தொழில் என்னது சரி அப்படிங்கிறத சொல்வதுதான் என்னுடைய தொழில். இவை தவறாயின், ஏதாவது தவறா இருந்துச்சுன்னா அதை எதிர்ப்பது எனது வேலை. கண்ணதாசனுடைய வேலை என்ன பாருங்க. தொழில் அப்படிங்கிறது எதை சொல்றாரு? சரின்னு சொல்றதை என்னுடைய தொழிலா செய்வேன். வே வேலை வந்து எனது கட்டாயமா நான் செய்வேன், எது தப்போ அதை நான் கட்டாயமா என்ன செய்வேன், எதிர்ப்பேன் அப்படிங்கிறார். அடுத்து பாருங்க, ஆக்கல், அழித்தல், அழித்தல் இம்மூன்றும் அவனும் யானும் அறிந்தவையே அறிக அப்படிங்கிறார். ஆக்கல்னா என்ன? இங்கதான் கொஸ்டின் நல்லா படிச்சுக்கணும், இங்கதான் கொஸ்டின் எடுப்பாங்க. இங்க பாருங்க, லீ, இந்த லீக்கும் இந்த லீக்கும் என்ன வித்தியாசம் நமக்கு தெரியணும் சரிங்களா? ஆக்கல் அப்படின்னா படைத்தல். ஆக்கல் அப்படின்னா என்னது? படைத்தல். இந்த லீ அழித்தல் அப்படின்னா என்ன சரிங்களா? காத்தல். இது அழித்தல்னா அழிக்கிறது. இந்த லீ அழித்தல்னா என்னது? அழிக்கிறது. இறைவனுடைய வேலை என்னதான்? ஆக்கல், படைத்தல், காத்தல், அழித்தல். இந்த மூன்றையும் இறைவன் செய்வான். அதே மாதிரிதான் நானும் செய்யறேன். நானும் இறைவனும் ஒரு ஆளு. படைக்கும் தொழிலான இறைவனும் நானும் எனது ஒரே ஆளுதான் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாரு சொல்றாரு. ஆக்கல், அழித்தல் இம்மூன்றும் அவனும்னா இங்க இந்த இடத்துல அவனும் அப்படிங்கிறது யார சொல்றாரு? கண்ணதாசன் கடவுளை சொல்றார் சரிங்களா? கடவுளும் நானும் ஒரு ஒண்ணுதான் அப்படிங்கிறார். கடவுளும் நானும் எனது ஒண்ணு அப்படிங்கிறார். பாருங்க, அடுத்து செல்வந்தர் சரிங்களா? செல்வந்தங்கையில் சிறைப்பட மாட்டேன். செல்வர்கள் கையில நான் சிக்கவும் மாட்டேன். பதவி வாளுக்கு பயப்பட மாட்டேன். அதிகாரம் மிக்க பதவியில இருக்கிறவங்களுக்கு நான் பயப்பட மாட்டேன். பாசம் மிகுந்தவன் பற்றுதல் மிக்குதேன் மிகுதேன் அப்படிங்கிறார். நான் பாசம் மிக்கவன், ரொம்ப பற்றோட என்ன செய்வேன் இருப்பேன். ஆசை தருவன் அனைத்தும் பற்றுவேன். எனக்கு விருப்பமான எல்லாத்தையும் நான் என்ன செய்வேன் பெறுவேன். உண்டாயின் பிறர் உண்ண தருவேன். என்கிட்ட இருக்கிற பொருள் பிறருக்கு பயன்படும்னா அவங்களுக்கும் நான் அதை என்ன செய்வேன் தருவேன். இல்லார் எமர், இல்லாயின் எமர் இல்லம் தட்டுவேன். எமர்னா சுற்றம். என்ன என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, என்கிட்ட இருக்குன்னா மத்தவங்களுக்கு கொடுப்பேன். என்கிட்ட இல்லைன்னா என்னது எதையுமே பார்க்காம என்னுடைய சுற்றத்தார், என்னுடைய உறவினர்கள்ட்ட, என்னுடைய நண்பர்களுடைய இல்லங்களை போய் தட்டி எனக்கு தேவையானதை பெற்றுக்கொள்வேன். வண்டா எழுந்து மலரில் அமர்வேன் அப்படிங்கிறார். வண்டா எழுந்து என்ன செய்வேன்? மலர்ல போய் அமர்வேன். எதுவுமே இல்லைனாலும் வண்டா எழுந்து என்ன செய்வேன்? மலர்ல போய் அம அமர்வேன். வாய்ப்புற தேனை ஊர்ப்புறம் தருவேன். அங்கிருந்து தேன் எடுத்து ஊர்ல இருக்கிற எல்லாரும் கொடுப்பேன். பண் அப்படின்னா முன், பண் அப்படின்னா மூணு சொல்லி பண் அப்படின்னா இந்த இடத்துல இந்த இடத்துல முன்.
பண்ணுனா இசைன்னு ஒண்ணு இருக்கு இந்த இடத்துல முன், சரிங்களா? இந்த இடத்துல எதை ப எதை முன்னிறுத்துறாரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? முன் பண்டோர்னா முன்னோர். முன்னோர்னா யாரு? கம்பன், பாரதி, தாசன்னா பாரதி தாசன், சரிங்களா? சொல்லாதன சில சொல்ல முனைவேன். யார் சொல்லாதெல்லாம் சொல்ல முனைவங்கிறாரு கவியரசு? உம் கம்பன் சொன்னதை, கம்பன் சொல்லாததையும் பாரதி பாரதி சொல்லாததையும் கயறு பாரதிதாசன் சொல்லாததையும் நான் சொல்ல முனைவேன் அப்படிங்கிறார். நான் அதுக்கு முற்படுவேன் அப்படிங்கிறார், முயற்சி செய்வேன் அப்படிங்கிறார். அடுத்து புகழ்ந்தால், அடுத்து பாருங்க, புகழ்ந்தால் என்னுடல் புல்லரிக்காது. புகழ்ந்தா என் உடல்லாம் என்ன செய்யாது? சிலிர்க்காது. இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. நீ நீ தப்பா பேசுறதுக்காண்டி என்ன செய்யாது, என்னுடைய நான் என்ன செய்ய மாட்டேன், அப்படியே உடைஞ்சு போயிட மாட்டேன். வளமார் கவிகள் வாக்குமூலங்கள். நான் நாங்க சொல்ற அந்த பெரிய கவிஞர்கள் சொல்றதா எனது வாக்குமூலம். உடனே தீர்ப்பு எழுதிடாதீங்க, என்னுடைய வாக்குமூலத்தை என்னுடைய கவிதைக்கு உடனே தீர்ப்பு எழுதிடாதீங்க அப்படிங்கிறார். இறந்த பின்னாலே எழுதுக தீர்ப்பு. இல்ல உடனே கவிதையை படிச்சுட்டு உடனே தீர்ப்பு எழுதாதீங்க, அதோடைய ஆழ்ந்து அதோடைய பொருளை புரிஞ்சுட்டு என்ன செய்யுங்க, தீர்ப்பு எழுதுங்க. கல்லாய் மரமாய் காடுமேடாக மாறாதிருக்கையான் வனவிலங்கல்ல. கல்லா போலவும் மரம் போலவும் காடு போலவும் மாறாம இருக்குதுக்கு நான் வனவிலங்கு கிடையாது. மாற்றம் எனது மானிட தத்துவம் அப்படிங்கிறார். மாறிக்கிட்டே இருக்கு. மாற்றம் எனது மானிட தத்துவம் அப்படிங்கிற மாற்றம் எனது மானிட. நான் வந்து விலங்கு கிடையாது, காட்டுல இருக்கிற கல்லு கிடையாது, மரம் கிடையாது, நான் மாறாம இருக்கிறதுக்கு நான் மாற்றம் எனது மானிட தத்துவம் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாரு சொல்றாரு. அடுத்து பாருங்க, சொல்லிட்டு மாறும் உலகின் மகத்துவம் நான் அறிவேன். இந்த உலகத்துல மாறுற எல்லாத்தையும் நான் அறிவேன். எவையெல்லாம் எவை எவை தீமை, எவை எவை நன்மை, எது எது தீமை எது எது நன்மை என்பது அறிந்து ஏகுமென் சாலை என்பதை அறிஞ்சுதான் என்னுடைய வழி போகும். தலைவர் மாறுவார், இங்க இருக்கிற தலைவர்கள் எல்லாம் மாறுவாங்க. தர்பார்னா அரசியல் மாறும். தத்துவம் மட்டுமே அட்சய பாத்திரம். தத்துவம்னா இந்த இடத்துல தத்துவம்னு எதை சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா உண்மை. உண்மைதான் அட்சய பாத்திரம். என்ன செய்யும், அல்லல்ல வந்துகிட்டே இருக்கும். கொள்வோர் கொள்க, குறைப்போர் குறைக்க. ஏற்கிறவங்க ஏற்றுக்கோங்க, ஏசுறவங்க ஏசுங்க. உள்வாய் வார்த்தை உடம்பு தொடாது. நீங்க சொல்ற வார்த்தைகள், பிறர் வாயிலிருந்து வரும் வார்த்தைகள் என் உடம்பை தொடாது. யார் வேணா என்ன வேணாலும் சொல்லிட்டு போ, நீ என்னை ஏசு, என்ன வேணாலும் பேசிட்டு போ, நீ சொல்றது என்ன படாது, நீ சொல்ற வார்த்தைகள் என்னுடைய உடம்பு என்ன செய்யாது, டச் பண்ணாது. பின்ன எதுக்கு நான் அதை பத்தி வ வருத்தப்படணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நானே தொடக்கம், நானே முடிவு. நன்னுரைப்பதுதான் நாட்டின் சட்டம். நல்லதை சொல்வதுதான் நாட்டுடைய சட்டம். நாட்டின் சட்டம் என்று கவிஞர் கண்ணதாசன் எதை கூறுகிறார் கேட்ட எதை? நல்லதை உரைப்பது, அவ்வளவுதான்.
அப்ப இதுல கொஸ்டின், கண்ணதாசன் நாட்டின் சட்டம் எதை சொல்றாரு? நன் எனது நல்லதை சொல்வது. அடுத்து எதை உடம்பு தொடாதுங்கிறாரு? பிறர் வாயிலிருந்து வரும் வார்த்தைகள் உடம்பை தொடாது. எது அவருடைய சாலை அப்படிங்கிறாரு? நல்லது எது தீமை எது என அறிவது. அடுத்து மாற்றம் என்பது மானிட தத்துவம் அப்படிங்கிறது அவருடைய மேற்கோள். நல்லா படிச்சுக்கணும். யாரு சொல்லாததெல்லாம் க கவிஞர் சொல்லணும்னு ஆசைப்படுறாரு? கம்பன், பாரதி, பாரதிதாசன் சொல்லாததெல்லாம் சொல்லணும்னு ஆசைப்படுறாரு. சரிங்களா? அடுத்து என்ன சொல்றாரு? ஆக்கல் அழித்தல் இம்மூன்றும் அவனும் யானும் அறிந்தது. இறைவன் கூட ஒப்பிடுறார். இறைவன் கூட என்ன செய்யறாரு? ஒப்பிடுறார். இது எல்லாமே கொஸ்டின். இந்த பாட்டுக்குள்ள இவ்வளவு கொஸ்டின் இருக்கு. அதுக்கு ஏற்ற மாதிரி என்ன செய்யுங்க, உங்களை தயார்படுத்துங்க. நம்ம அகாடமில ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டுமே குரூப் ஃபோர் குரூப் டூக்கு என்ன செய்யறதுக்கு கிளாஸ் போய்கிட்டு இருக்கு. நல்லா என்ன செய்யுங்க, படிங்க. ஏதாவது டவுட் இருந்தா என்ன செய்யுங்க, கேளுங்க. நம்ம எப்பனாலும் உங்களுக்கு என்ன செய்யலாம், சொல்லலாம். Thank you thank you.